என்னடா இப்போ நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா sunset டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், sunrise க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. இப்போ சொல்றேன், நம்ம சேனல் நேம் வந்து காசு இல்லை, நோ மணி, காசு இல்லை, காசு இல்லை. இந்த ஒரு ஐட்டம் அம்மா கடை இன்னொன்று வாங்கியிருந்ததை நான் காட்டுறேன். அதையும் நாங்கள் விசாரிச்சேன். கண்டிப்பா அவங்க
டர்போல தான் வெப்பங்கிறானுங்க. தூங்கவே முடியல நைட்டு.
இப்போ நமக்கு டெய்லி பேஸில் சப்ஸ்கிரைபர் ஏறிட்டே இருக்காங்க. உண்மையாலுமே எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குன்னு சொல்லணும். என்ன பிடிக்கும்? காலையிலேருந்து தொண்டை கட்டிருக்கு, தொண்டை கட்டி இருக்குங்கிறியா? Yasar, ரொம்ப நேரமா வந்து உன்னை ஒரு ரோஸ் கலர், அதாவது பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு பொண்ணு உன்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கு.
இருடா அப்படி.
பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்தில் தான் மக்களே இருக்கோம். நான் ஃபுல்லாமே உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு இடமா போய் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதில் நிறைய சின்ன சின்ன டிப்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் கொஞ்சம் வீடியோ பொறுமையாக பாருங்கள். நீங்கள் இங்கே கன்னியாகுமரி வந்தால் எங்கே போகலாம், எங்கே தங்கலாம், எந்த மாதிரி இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன் மக்களே. அதுவும் எல்லாமே உங்களுக்காக முடிஞ்ச எல்லா தகவலையும் நான் சேமித்து வச்சிருக்கேன் மக்களே. ஸோ வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள் மக்களே. இது ஒரு ஃபோட்டோ ஷூட் பிளேஸ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த இடமும் செம்ம வியூ, இந்த இடமும் செம்ம வியூ. இதோட ஒரு செம்ம வியூனா பின்னாடி திருவள்ளுவர், திருவள்ளுவரோட பின்னாடி பக்கம் தான் மக்களே நம்ம இருக்கிறோம். இந்த இடம் வந்து செம்ம வியூ மக்களே. நான் உங்களுக்கு இப்படி திருப்பி காட்டட்டா? இங்கே வரவங்க பார்த்தீங்களா எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் போவாங்க. ஏன் அப்படின்னா இந்த டெண்டு கண்ணு கேட்டின வரைக்கும் சுற்றியும் கடல் தான். வீடியோ பார்க்குற எல்லாருமே கொஞ்சம் மறக்காம அப்படியே comment பண்ணுங்க மக்களே. மறக்காம comment பண்ணுங்க. நம்ம ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறோமா, இல்லை நம்ம ஏதாவது மிஸ் பண்ணுறோமா வீடியோவில், அடுத்த வீடியோவில் எந்த மாதிரி பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது அப்டேட் பண்ணணுமா அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா நானும் சின்ன சின்ன விஷயம் அப்டேட் பண்ணிக்கணும் தான். பட் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. ஒரு சின்ன அப்டேட் தான் உங்களுக்கு. என்ன அப்படின்னா, நான் சொன்னேன்ல இந்த இடத்துல வந்து அந்த பாலம் வேலை போயிட்டு இருக்கு அப்படின்னு. இங்கே உள்ள ஒரு கோயில் இருந்தது, அந்த கோயிலுக்கு நம்ம போகலை அப்படின்னு சொன்னேன்ல. அந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி அம்மாவா அப்படிதானே சொன்னாங்க. ஆமாம், கன்னியாகுமரி அம்மா அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த கோயில் என்னன்னா, இந்த கடலுக்குள்ள அந்த கோயில் கட்டிருக்காங்க அல்லவா, இங்கே வந்து ஒரு பாறை மாதிரி பெருசா இருக்கு. அது மேலே கிளாஸ் போட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு காலடி தடம், அந்த காலடி தடம்னு சொல்லுவோம்ல, இப்படி நம்ம கால் அச்சு பதிஞ்சா எப்படி இருக்குமோ அது அந்த பாறையில வந்து செதுக்கின மாதிரி தான் இருக்குது இந்த கோயிலுக்குள்ள. ஸோ சின்ன கோயில் தான், அதை பார்க்க தான் மக்களே உள்ள கூட்டம் இருந்துச்சு. அதை நான் பார்த்தேன், அதை அப்டேட் பண்ணிடலாம் உங்களுக்கு அப்படிங்கிறத அப்டேட் பண்ணேன். இது எப்போ ரெடி ஆகும்னு தெரியல. நம்மளே ஒரு 25 வருஷம் கழிச்சு தான் வந்திருக்கோம். அப்படிங்கிறப்ப ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக வரோம். இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், பக்கத்தில் போய் பார்த்துருந்துருக்கலாம். போக முடியல. சரி, எங்கே போயிடுவாரு திருவள்ளுவர், கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் போவோம் இங்கே.
போனே ஏ கையாட்டுறது கூட ரொம்ப ஸ்லோவா ஆட்டுறியடா, ஸ்லோ மோல. பாத்தியா நீ கோயிலுக்கு போயிட்டு இருந்தியா? உள்ள போயிட்டு இருந்தியா? இங்க என்ன அந்த அந்த சாமி பேர் என்ன சொன்னாங்க? கன்னியாகுமரி அம்மன் தானே சொன்னாங்க. ஆமா நான் கேட்டேங்க, ஒரு செக்யூரிட்டி இருக்கு பாக்கலையா? அண்ணா கலக்கற, அப்புறம் கலக்கற நல்லா கையிலே பிடிக்க முடியலப்பா, என்ஜாய் பண்ற. அந்த பாறையில பாடுறா டேய், அங்க பாரு பாலாஜி, இந்த பாறையில தண்ணி எப்படி அடிக்குது பாரு பாலாஜி. இது என்ன கடல்? இந்திய பெருங்கடல். அந்த என்ன வங்காள விரிகுடான்னுச்சு. ஸ்கூல் படிக்கிறப்ப படிச்சது. இந்திய பெருங்கடல் வேற, வங்காள விரிகுடா வேறயா? கன்ஃபார்மா மக்களே சொல்றா? இந்திய பெருங்கடல். மோகன் தான் சொல்லியிருக்கேன், எத்தாப்புல வீட்டுக்காரன். இந்தியா ஓஷனா? இந்தியன் ஓஷனா? சிங்கம் படத்துல தலைவன் சூர்யா சொல்ற மாதிரி இந்தியன் ஓஷனா? டேனியை போய் புடிச்சு வந்துருவோமா? இந்த பாரு நம்ம டேனி. போலாமா மக்களே? விவேகானந்தர் மண்டபம், திருவள்ளுவர் சிலை எல்லாமே சுத்தி பார்த்தாச்சு. மண்டபம் எல்லாமே சுத்தியாச்சு. சுத்திட்டு கடைசியா வெளியே போயிட்டு இருக்கோம். நானும் மோகனும் தான் கடைசி. எங்களுக்கு முன்னாடி கூட்டம் நிறையவே இருக்கு. ரிட்டர்ன் போட்ல போறதுக்காக போயிட்டு இருக்கோம் மக்களே. நீங்க என்ன ஸ்பெஷல் டிக்கெட் என்ன எடுத்துட்டு வந்தாலும் வர்றப்பதான் அப்படி, ரிட்டர்ன் போறப்ப எல்லாருமே லைன்ல நின்று போய் தான் ஆகணும். கூட்டம் உங்களுக்கு முன்னாடி தெரியுதுங்களா? பின்னாடி யாரும் இல்லை. அப்படியே நம்ம சைடில் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு முன்னோக்கி செல்ல வேண்டியதுதான். மக்களே கிளம்பியாச்சு மக்களே, ஒரு வழியா. போன் ஆடுது, லைட்டா பயமா தானே இருக்கு. ஒண்ணும் நீ கம்முன்னு இருந்தீங்கன்னா மட்டும் போதும். போகனே செகனா ஒரு ஹாய் சொல்லு. என்னடா தண்ணி உள்ள வரைக்கும் வருது. நல்ல வேலைடா போனை மேல வச்சிருந்தேன்.
வச்சிட்டியா? அடுத்தது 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 அடுத்தது.
எப்படி? ஏ கம்முனு இருக்கடா. அடுத்து அடுத்து பாரு, தண்ணி எப்படி அடிக்குது பாரு. இப்படி எடுக்கலாம்டா. எடுத்து எடுத்து யூஸ் ஆகும். அப்படியே தண்ணிக்கு போன நிறைய ஆயிர மாட்டேங்குது. மக்களே வேற லெவல். Bye bye Kanyakumari.
இங்க போடுற தண்ணி என்னடா இப்படி அடிக்குது போட்டு. தீவிரமா இல்ல ஏடா, வேற எதையோ கண்காணிச்சிட்டு இருக்க மாதிரி கண்காணிக்கிறீங்க. தண்ணி தெரிக்குதா கையிலாம் வெளிய? அம்மோ கேர்ஃபுல் பாலாஜி. நீ விவரமா போன இங்கதான் வச்சிருக்க, எப்படிதான் முடிச்சிட்டு இருக்கியாடா? போன இந்தியன் பசிபிக் ஓஷன் வேற நாள்ரா டேய். இந்த தண்ணி தான்டா பிரச்சனை இப்ப நமக்கு. பாலாஜி நீ வேற எப்படி பாரு, எப்படி பாரு, எப்படி ஆடுது பாரு மக்களே. அந்த ஏய் நீ கம்முனுடா. எப்படி அந்த ஃபீல் பாத்தீங்களா? ராட்டந்தூரியில போறப்ப ஒரு மாதிரி அடி வயிற கலக்கம் இல்ல, அந்த மாதிரிதான் இருக்குது. போனை கொஞ்சம் உள்ள எடுத்து காமிப்போமா? இருங்க காட்டுறேன், உள்ள காட்டுறேன். கம்முன்னு இருங்கடா, நீங்க ஏன்டா கீழே விழுவுங்கிறீங்க அதுங்கிறீங்க. போட் நிக்கலடா, மெதுவா அந்த இடத்துல திரும்புது. அங்க பாரு அந்த மூமெண்ட் பாத்தியா? அப்படியே கடல் மூமெண்ட். போன என்ன தர்கா போய் மந்திரிச்சுதான் ஆகணும் மாட்டேங்குது. அமைதியா இருக்கிற, தூக்கம் வருதா? ஏன்டா போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடுது, உனக்கு தூக்கம் வருதுங்கிற. சேக்கண்ண கூட நடுவாண்ட உட்கார வெயிட்டுக்கு ஆட ஆரம்பிச்சிச்சு பாரு போட்டு. சூப்பரா இருக்குல்ல? ஆடுறதுக்கு தூக்கம் வருதா உனக்கு? ஆமாண்டா, அப்படிதான்டா இருக்கு. மெதுவா ஆடுதுடா. மக்களே இப்பெல்லாம் உள்ள பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய பேர் நிக்கிறாங்க, முன்னாடி எல்லாம் போட்டோ எடுக்கிறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வந்தோம்ல, அப்ப வந்து செக்கிங் நடந்திருக்கும் போல, அதனாலதான் அப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்துச்சு. நாம கூட அந்த இதெல்லாம் போட்டிருந்தோம். ஆனா அது போடுறது சேஃப்டி தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ போட்டு வேகமா போகுது. இவ்வளவு நேரம் அப்படியே அந்த ஏன்னா நமக்கு முன்னாடி ஒரு போட் போகும்ல, அது இறக்கி விடுற வரைக்கும் நம்மளை வெயிட் பண்றாங்க. அதாவது நம்ம இந்த கடலோட சென்டர்ல நம்ம வெயிட் பண்றோம். அதுக்கப்புறம் அவங்கள இறக்குனதுக்கு அப்புறம் தான் நம்மள போட் நம்ம இடத்துக்கே கூட்டிட்டு போகுது. மக்களே நல்லா இருக்குல்ல கடல்ல போறது? நம்ம அந்த ஆத்துல பர்சல் எல்லாம் போவோம்ல, அது வந்து நல்லா இருக்கும். அது ஒரு மாதிரி ஃபீலா இருக்கும், சல்லு சல்லுன்னு போகும். இது வந்து அப்படியே ஆட்டி ஆட்டி அந்த தண்ணியில அப்படியே அடிச்சு அப்படி ஏறி ஏறி போறப்ப ஃப்ரண்ட் வியூல அது சூப்பரா இருக்கும். பட் நம்மளெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம இன்னும் செலிபிரிட்டி ஆகலை. இல்ல தூக்கம் வருது. எனக்கும் அதே தூக்கம் தான்டா. இங்க பாருங்கடா, கண்ணாடியை போட்டு கவர் பண்ணிட்டு இருக்கேன்டா. நானும் போய் படுத்த எந்திரிக்க மாட்டேன்டா.
இங்க ஒரு சர்ச் தெரியுதுங்களா மக்களே? அவ்வளோதான் மக்களே, லேண்ட் ஆக போறோம், வந்துட்டோம். காலையில நம்ம sunset பார்த்தோம்ல, அந்த இடம் தான் மக்களே இது. sunset பார்க்கறதுக்காக நடந்து வந்தோம்ல, அதான் பாருங்க, சன்செட்டுக்காக நடந்து வந்த இடம் தான் அது. இந்த மணல்ல தான் வந்து பாலாஜி, நானு, மோகனு எல்லாம் போட்டோ எடுத்துட்டு குளிச்சது ஆடிட்டு இருந்தது. கரெக்டாக அந்த சின்ன மணல் மேட் மாதிரி தெரியுதுல்ல அந்த இடத்துல காலையில இப்பதான் தெரியுது. ஆமா மக்களே, காலையில சன்செட்டுக்கு இங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். இந்த இடத்துல நல்ல க்ரௌட் இருந்துச்சு. ஏன் நம்ம இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா, இன்னொரு முக்கியமான காரணம், நம்ம ரூம் இதுக்கு பக்கத்துல தான் இங்கே பின்னாடி இருக்கு. எஸ், இங்க ஒரு பெரிய பில்டிங் தெரியுது இல்ல மக்களே? இருங்க, இந்த இடம் இந்த இடம் இந்த இடம், இந்த பில்டிங் இருக்குல்ல, இந்த பில்டிங்கோட கொஞ்சம் கார்னர்ல அந்த பக்கம் இருந்து பாக்குறப்ப நம்ம இந்த பக்கம் வியூ தெரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரூமே நம்மளுது தானே, 402. அதனால உங்களுக்கு அந்த பக்கம் இருந்து பாக்குறப்ப அந்த வியூ தெரியும். வெயிட் பண்ணுங்க, அவ்வளவுதான், நம்ம இறங்கி தரைக்கு போக போறோம். அந்த ஃபினிஷிங்ல பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு கயிறு போடுறாங்க, பின்னாடி ஒரு கயிறு போடுறாங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த முன்னாடி ஒரு கயிறை போட்டு டைட் பண்ணி போட்டு மறுபடியும் ஸ்டார்ட் லைட்டா திரும்புது, மறுபடியும் லூஸ் விட்டு டைட் பண்றாங்க, மறுபடியும் திரும்புது, மறுபடியும் லூஸ் விட்டு டைட் பண்றாங்க, மறுபடியும் திரும்புது. அப்படிதான் போட்டை ஃபுல்லா திரும்புறாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி ஸ்லோவா நின்று திரும்புது பாருங்க. யா யா வந்துட்டோம், லேண்ட் ஆக போறோம். நம்ம போட்டோட மாடல் என்னமோ போட்டிருந்தாங்க, KK 55 something என்னமோ. அடுத்து பீப்புள் வெயிட் பண்றாங்க நம்மள மாதிரி அவங்களும் போறதுக்கு. வா, இங்க வந்தோடனே வெயில் சுட்டெரிக்கிறான்டா டே பாலாஜி, தூக்கத்துல நிக்கிறானுங்க. இப்ப அடுத்து வந்து குற்றாலம் போகிற இடத்துல இருக்குதா இந்த கயிறு தான் மக்களே சொன்ன உங்களுக்கு நான். இந்த கயிறு இருக்குல்ல, இந்த கயிறை வந்து அவர் முன்னாடி போறாரா, இங்க பாருங்க, முன்னாடி ஒருத்தர் டைட் பண்றாரா, அதை டைட் பண்ணி டைட் பண்ணி லூஸ் பண்றப்ப அந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குல்ல, அங்க இந்த போட்டு பாருங்க, அப்படியே திரும்ப பாருங்க, நேரா இருக்குல்ல, இது அப்படியே ஃபுல்லா இப்படி கிராஸ் ஆகும் பாருங்க. அவர் லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி டைட் பண்ணுவார் பாருங்க. அங்க எதுவும் தெரியாது. இந்த இதுல இந்த இடத்துல பாக்குறப்ப உங்களுக்கு தெரியும், முன்னாடி லூஸ் ஆகி லூஸ் ஆகி டைட் பண்ணுவாங்க. டைட் பண்ண டைட் பண்ண போட்டு பாருங்க, அப்படியே கிராஸ் ஆகிட்டே இருக்கு பாருங்க. இந்த இடம் கவர் ஆகுது பாருங்க, சின்னதாக பாருங்க. இதா பாருங்க, இதா பாருங்க, பண்றாரா? இதை பண்ண பண்ண இப்படி நேரா இருக்க போட்டு அப்படியே இப்படி இப்படி வந்து ஒரு செவுத்துல ஒட்ட ஆரம்பிச்சிருவா பாருங்க, வந்துருச்சு பாருங்க. ஒரு வழியா கீழே வந்தாச்சு. ஏய், எனக்கு முன்னாடி எல்லாம் ஃபாஸ்டா வந்துடுறீங்களா? மக்களே, கூட்டம் அப்படியே நின்றுக்கிட்டே தான் இருக்கு. இங்க இன்னைக்கு ஃபுல்லாக சாயங்காலம் வரைக்கும் போயிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டைமிங் ஈவினிங் எவ்வளோ நேரம்லாம் தெரியல. பட் பார்த்தீங்கன்னா இன்னும் கியூலாம் நிற்கிது. மொபைலில் சார்ஜ் கம்மி, ஸ்டோரேஜ் கம்மி, மைக்கில் ஒன்று மட்டும்தான் சார்ஜ் எப்போவுமே குவாலிட்டியாக நிற்கிது. நம்ம ஃபோனாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஸ்டோரேஜாக இருக்கட்டும், சார்ஜராக இருக்கட்டும்.
எல்லாருமே நம்மள மாதிரி 50 ரூபா கண்ணாடி.
நீ பர்ஃபெக்டான கிராமம்.
மக்களே, நேற்று நைட்டு சுத்தணும்ல கடை வீதி, இப்போ அப்படியே காலையில் அதை நம்ம கண்டினியூ பண்ணுறோம். மோகன் வந்து ஒரு மத்தியானம், மொத்த மதியானம் மணி என்னன்னா 2.
காலையில இல்ல, மதியம்.
ஏத்தாப்புல வீட்டுக்கார ஒரு அத்தர் வாங்கினா, என்னடா அத்தர் இது?
இது லவ்லி.
லவ்லி. ஆமா, அதை வந்து ஒரு பாய்கிட்ட பேரம் பேசி ஒரு 10 ரூபாய்க்காக பெரிய போராட்டம் நடத்தி கடைசியா அதை வாங்குச்சு. நல்லா இருக்கா ஸ்மெல்லு? ஓகே, அப்படியே நம்ம கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் லைட்டா கடை வரைக்கும் போயிட்டு வருவோம். வெயிலா இருக்கு மக்களே, பயங்கர வெயில். உங்களுக்கு தெரியுதா? நைட்டு இருந்த அளவு கூட பெருசா கூட்டம் இல்லை. நைட்டு உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஓரளவு கிளைமேட் ஓகே. இப்பெல்லாம் இவ்வளோ வெயில், சாயங்காலத்துக்கு மேலே வேணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சாயங்காலம் ரிட்டன் கண்டிப்பா கிளம்பிடுவோம். கடைசியா ஒரு சின்ன பர்ச்சேஸ் இருக்கு, நான் உங்களுக்கு அதை நேரில் போயிட்டு என்னன்னு காட்டுறேன். நைட்டு பார்த்தா காந்தி நினைவு மண்டபம் தான் இது. இங்கிருந்து உங்களுக்கு அங்கே தெரியுதா திருவள்ளுவர் சிலை? செம்ம வெயிலா இருக்கு மக்களே. கரெக்டாக மணி 2:30 மணி, உச்சி வெயில் மாதிரி வெயில் மண்டே பொழக்குது. சில பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தோம். இது உங்களுக்கு நைட்டும் காமிச்சேன் பாருங்க, இந்தியா ஃபர்ஸ்ட் மொபைல் 12D சினிமான்னு சொல்லி. ஓரளவு கூட்டம் எல்லாமே பர்ச்சேஸ் பண்றாங்க. நம்ம சாயங்காலம் பண்ணலான்னு பார்த்தா நமக்கு வேற வழி இல்லை. இப்போ நம்ம கிளம்பியே ஆகணுங்கிற அவசரத்தால இப்படி வேத்து
தொட்டாயிட்டே இருக்கு.
சின்ன சின்ன பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அதனாலதான் மக்களை பண்ணிட்டு இருக்கோம் வேக வேகமா. ஆனால் கடை வீதி கூட்டம் ஆயிடுச்சு பாருங்க, 2:30 மணிக்கே பாருங்க கூட்டம் வந்துருச்சு. பட் நைட்லாம் இந்த ஏரியாலாம் நிறைய கடைகள் இருந்துச்சு. சின்ன சின்ன கடையெல்லாம் நைட்டு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பெரிய பெரிய கடை இங்கே இருக்குல்ல, உங்களுக்கு ஓப்பன்ல இருக்கு. அந்த சின்ன சின்ன கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா படுதா பொத்தியே வச்சுட்டாங்க. அங்க
இது இல்ல, அது
வந்து காமராஜரா, அது காமராஜர் தானே போட்டுருந்தீங்க நைட்டு பாக்குறப்ப. போயிட்டு இருக்கான் பாருங்க, முன்னாடி போயிட்டு இருக்கான். என்ன?
இன்னைக்கு நைட்டு நம்ம ஈவினிங் வர மாதிரியா இருந்தா நான் நைட்டுக்கு ஃபோன் அடிச்சு என்னென்ன தேவைன்னு கேட்டு வாங்கிட்டு போவேன். அவங்க இப்பெல்லாம் ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டாங்க வீட்டுலலாம்.
மக்களே, காட்சி கோபுரம் தெரியுதா? வியூ டவர். அங்கேயும் சில மக்கள் ஏறி ஏறி இறங்கி பார்த்துட்டு தான் இருக்காங்க. நல்லா இருக்கும். பட் இதோட அங்கிருந்து பார்த்த வியூவோடவா அது அல்டிமேட்டா இருந்துச்சு. நம்ம திருவள்ளுவர் சிலையில அந்த பக்கம் இருக்கிறதும் இந்த விவேகானந்தர் மண்டபம் அங்கிருந்து பார்க்குற வியூ வந்து உண்மையாலுமே வேற லெவலில் இருந்துச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். அதனால நம்ம இது நைட்டு போகலை, இப்போ போகலான்னு பார்த்தோம். 2 நாள் பத்தாது போலயே, கன்னியாகுமரி 2 நாள் வேணும் போலயே. காலெல்லாம் வலிக்குது மக்களே, உண்மையாலுமே காலு செம்ம வலி. நேத்துல இருந்து நடந்துட்டே இருக்கனால பசிக்குது, போய் சாப்பிடணும். இன்னொன்று என்னன்னா, நம்ம நினைச்சு வரப்போ ஒரு பிளான் பண்ணி வருவோம்ல, ஒரு 1500 இருந்தா போதும், ஒரு 2000 இருந்தா பிளானை முடிச்சிருவோம் அப்படின்னு தான் நினைப்போம்ல. அதெல்லாம் போய் நம்பாதீங்க. ஏன்னா இங்க தொட்டதுக்கெல்லாம் காசு அதிகம், செலவு அதிகம். நம்ம அப்புறம் இவ்வளவு தூரம் வந்துட்டு சில விஷயங்களை பார்க்க முடியாது, சாப்பிடாம இருக்க முடியாது, வாங்காம இருக்க முடியாதுங்கிறப்ப செலவுகள் எச்சாதான் தான் செய்யும்.
நம்மளோட கன்னியாகுமரி ட்ரிப்புக்கு மட்டும் எவ்வளோ ஆச்சு நான் கடைசியாக சொல்லிட்டேன். அது எப்படி நான் அப்படியும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளோட பிளான் திருச்செந்தூர், ஆத்தங்கரை, கன்னியாகுமரி, அடுத்து குற்றாலம் போலாங்கிறது தான். பட் ஓகே, நான் இங்கே வந்த செலவுகளை மட்டும் உங்களுக்கு கடைசியாக நோட் பண்ணிவிட்டு வீடியோவில் ஆட் பண்ண முடிஞ்சால் நான் ஆட் பண்ணி சொல்கிறேன். அவ்வளோதான் மக்களே, கிட்டத்தட்ட உண்மையாலுமே கிளம்பியாச்சு. செம்ம டயர்டு, அவ்வளோதான். போனோடனே சாப்பிட்டு காரில் ஏறி உட்காந்தா கிளம்புறதான். உங்களுக்கு நான் கடைசியாக ஒன்றே ஒன்று காட்டணும்னு நினச்சேன். நம்ம நேற்று நைட்டு சொற்று வாங்கணும், அம்மாவுக்கும் எனக்கும் ஞாபகம் இருக்குங்களா? அந்த கடை தான் இருக்குல்ல, ரேட்டு வந்து பெட்டராக கொடுத்த கடை. அவங்க வந்து இப்போ என்ன சொன்னாங்கன்னா, கொடைக்கானலில் அவங்களுக்கு இதோட பெரிய பிரான்ச், மெயின் பிரான்ச் கொடைக்கானலில் இருக்கான். ஸோ நீங்கள் கொடைக்கானல் வாங்க, எனக்கு கொடைக்கானல் வந்து நீங்கள் எங்கள் கடையை வீடியோ எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் நம்மள்ட்ட கேட்டிருந்தாரு. அது போக அவங்க சாக்லேட் ஃபேக்ட்ரி சம்திங் அங்கே வச்சிருப்பாராட்டுக்குது, எல்லாமே ஒரிஜினல் சாக்லேட் தான். ஸோ அதையும் வாங்க எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அவர்கிட்ட தான் வந்து நம்மளோட அண்ணாவும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. நான் நேற்று 2 தான் வாங்கினேன், தலைவர் நிறைய ஐட்டம் வாங்கியிருக்காரு. நான் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. அவங்க கடை பேர் வந்து ராயல் சம்திங் ஏதோ சொன்னார். நான் காட்டுறேன் இருங்க. கிட்டத்தட்ட நம்ம பக்கத்தில் வந்துட்டோம், அவ்வளோதான். வாங்கி நம்ம ஆல்ரெடி வாங்கி பார்சல் பண்ணி வச்சுட்டோம். வச்சுட்டு தான் போய் ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அது ரேட் உண்மையாலுமே ஒர்த்து சூப்பராக இருந்துச்சு. அந்த ரேட்டுக்கு இங்கே எங்கேயும் வேறு வாங்க முடியல, அதான உண்மை. இப்போ நீங்கள் வந்தாலும் சரி, நான் வந்தாலும் சரி, ஒன்னோட ஒன்று பெட்டராக கிடைக்குமா தான் எல்லா பக்கமும் தொலைவோம். அந்த அளவுக்கு அது எதுவும் பெட்டராக இல்லை. இந்த கடை தான் நம்ம நைட்டு வாங்கினது. நைட்டு வாங்கினது இதே கடை தான். நம்ம அதே கடையில் தான் வந்து எடுத்து வச்சுருக்கோம்.